அருமையான புடி. எல் முனியராஜ் லதா பிரிண்டர்ஸ் அவர்களுக்கு துணை ராணுவப்படை கேண்டீன் நிர்வாகி திரு ராமநாதன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். ஸ்ரீவி ஏழு ஸ்ரீவி வாங்க, உங்களுக்கு வீட்டாளர் சின்னம்மா போட்டு வந்துட்டாங்க. ஸ்ரீ வில்லிபுத்தூர். அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் சுக்லா ஸ்போர்ட்ஸ் கிளப் பூசாரி நாயக்கம்பட்டி அதனை எதிர்கொள்ளும் பிரதர் பட்டாளம் பி. தம்பி டீம் ரெடியா வச்சுக்கோங்க. ஆடுகளம் ஒன்னு. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் பிரேம் பாசத்தம்பிகள் அருப்புக்கோட்டை அதனை எதிர்கொள்ளும் வெற்றி வங்கை பள்ளத்துப்பட்டி.
Two point one first out, four second out.
சேசண்ணே.
Point Athipatti. குடிக்கவா? ஐயா, ஏ தண்ணி இல்லையா குடிக்க? என்ன?
ஐயா வாங்க மாஸ்டர்
தேர்ட் ரைட்ண்ணே பீக்கிலிபட்டி.
நாளைக்கு தான் வாரா, நாளைக்கு தான் இழுத்துட்டு வரணும். கொஞ்சமாக எனக்கு தேர்ட் ரைட் தேர்ட் ரைட் பீக்கில் விடு தேர்ட் ரைட்.
இரண்டு வெற்றி புள்ளி பீக்கிலிபட்டி அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளி.
ஏ வேற யார் வேற பேசுறீங்க?
இந்த ஒரு ஒரு மேட்சுக்கு ஊதிட்டு இருக்காரா சார்? இந்த ஒரு வார்த்தை மட்டும் பேசிடுங்க.
யாரு?
ஆ பேசு பேசுங்க.
வணக்கம். யாரு? வீடியோ எடு.
இந்த ஊதிட்டு இருக்காப்ல. பேசுங்க சார்.
எங்க எங்க ராம்கோலையா?
Athipatti third raid.
பையன் ஆத்திப்பட்டி.
முதல் ஆடுகளத்தில் கடைசி ஐந்து நிமிடம்.
பீக்கிலிபட்டி third raid.
Five seconds. கடைசி நாலு நிமிஷம்.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். பீக்கிலிபட்டி நாலு, ஆத்திப்பட்டி நாலு, இரு அணிகளும் சம புள்ளி. இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் சுக்லா ஸ்போர்ட்ஸ் கிளப் பூசாரி நாயக்கம்பட்டி விருதை பட்டாளம் பி. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் சுற்றின் இறுதி ஆட்டமாக பிரேம் பாசத்தம்பிகள் அருப்புக்கோட்டை வெற்றிவேங்கை பள்ளத்துப்பட்டி. ஆடுகளம் இரண்டு. அதனுடன் இரண்டாம் சுற்று முடிவடைகிறது.
Athipatti third raid.
அருமையான புடி பீக்கிலிபட்டி அணியினருக்கு. மீனவன் காளி அவர்களை கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீனவன் காளி.
தாவிடுவான்.
யாருங்கடா
அவன் அவனுக்காக தான் கட்டியிருக்கேன். ஏழு அவனா ஈஸியாக தாண்டிட்டு வருவான்.
ஆ நான் கடை இருக்கு. ரொம்ப குனிஞ்ச ரொம்ப கடை ஆயிரும்.
அவன் ரொம்ப குனிஞ்சு தான் நிற்கிறான்.
கையில வச்சுக்கோங்கப்பா, கீழே போடாதீங்க. பிளேயர்ஸ் வந்து கீழே போடாதீங்க, யாருக்கும் அடிபடாம விளையாடுங்க. ரெண்டு பேரும் விளையாடத்தான் வந்திருக்கீங்க, கீழே கீழே போட்டுறாங்க. கையில வச்சுக்கோங்க பிடிச்சா. Third right.
முதல் ஆடுகளத்தில் கடைசி இரண்டு நிமிடம். பீக்கிலிபட்டி தேர்ட் ரைட்.
பல்லு கூட தந்தேன் கோட்டை எப்படி தெரிஞ்சீங்க?
ஆடுகளம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடம். Last five minutes of the game. Srivilliputhur ஆறு, சின்னமுப்பன்பட்டி ஒன்று. Favour of Srivi.
கடைசி ஒரு நிமிடம் ஆடுகளம் ஒன்றில்.
ஏய் வரங்கொழி எது குனிவ லூசு குதி வரங்கொழி எது குறி குனிவ அப்பத
One point Peekilipatti.
ஆமாங்க.
பிடிச்சாங்களா? தள்ளி விடலாம். கடைசி தொட்டு போப்பாரு.
நேரம் மூணு வாட்டி புட்டி போயிருப்பான்.
அவ்வளோதான்.